ஐபிஎல் விதிகளையே தரமட்டமாக மாற்றிய பிசிசிஐ அதிர்ச்சியில் ஐபிஎல் பத்து அணிகள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து பிசிசிஐ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்ல கண்டிப்பாக இந்த முறை செயல்முறைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது பிசிசிஐ வந்து ஒரு குண்டை போட்டிருக்காங்க எல்லாருக்குமே. என்ன அப்படி விதிகளை மாற்றிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டீம் பார்த்தீங்கன்னா எல்லா வீரரும் ஒரு பக்கம் இருந்தாலுமே தோனியை வந்து அன்கேப்டு பிளேயராக வந்து அறிவிக்கணும்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் தலைமையிலிருந்து பிசிசிஐக்கு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கரியர் இருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவித்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஐபிஎல் ஆடி இருக்காரு. அதனால கண்டிப்பாக அவர் வந்து அன்கேப்டு பிளேயர்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து இவங்க சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த விதிமுறைகள் இருந்தது. ஆனால் அப்போ வந்து சடனாக வந்து தூக்கினாங்க இந்த விதிமுறையை. இப்போ அந்த விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. தோனிக்காக மட்டுமே இந்த விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் தோனியை மட்டும் எதுக்கு அன்கேப்டு பிளேயரை வந்து நீங்கள் நியமிக்கிறோம்? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அப்போல்லாம் யாருமே நீங்கள் வந்து இது பண்ணல. அப்போ இருக்கும்போது அப்போ ரூல்ஸை தூக்கிட்டு இப்போ எதுக்கு திருப்பி வந்து இந்த விதிமுறையை வந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பல அணிகள் வந்து சரமாரியாக தற்பொழுது பிசிசியிடம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில் தோனிக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருடைய ரசிகர்களுக்கு ஒரு ஆனந்தமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு மூன்று ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் இந்த ஆண்டு ஐபிஎல்ல கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதுதான் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் இந்த இம்பாக்ட் பிளேயர் விதிமுறை வந்து நிறைய மேட்ச் வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மேட்ச் தோல்வியை சந்திப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த ரூல்ஸை எடுத்தால் மட்டும்தான் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் கொஞ்சம் நல்லா போகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சான்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஃபீல்டு நிற்க நிற்க முடியாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை முழுவதுமாக நீக்கினால் மட்டுமே இந்த ஐபிஎல்ல வந்து இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா அணிகள் தரப்பிலிருந்தும் வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கு பிசிசிஐயும் கண்டிப்பாக அதுக்கான வழிமுறைகளை எடுத்தே ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் ஐபிஎல் வேற லெவலில் போக போகுதுங்க. இம்பாக்ட் பிளேயர் மட்டும்தான் ஒரு பிரச்சனையாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை தூக்கிட்டாங்கன்னா இனிமேக்கு வந்து ஆட்டம் வந்து வேற லெவலில் சூடு பிடிக்க போகுது. அதே மாதிரி இந்த அன்கேப்டு பிளேயர் இந்த விதிமுறையை வந்து கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா தோனிக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தோனியை வந்து அப்படி தான் வழி நடத்தி அப்படி தான் வந்து இந்த சீசனோட அவருக்கு வந்து பேரவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பண்ணியிருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் இன்னும் ஒரு சீசன் ரெண்டு சீசன் கூட ஆடலாம். ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து வெளியே போகக்கூடாது, சென்னையிலே இருக்கணும். எல்லா ரசிகர்களும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க.
தோனி அவர்களை வந்து அன்கேப்டு பிளேயராக வந்து அறிவிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எல்லாருமே எதிர்பார்த்தது இது ஒரு விஷயந்தான். ஸோ இந்த ஐபிஎல் சீசனுக்கான மெகா ஏலம் கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஏலத்துக்கு முன்னாடியே இந்த ரூல்ஸை பற்றிய எல்லா விளக்கத்தையுமே பிசிசிஐ வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன இருக்க போகுது, என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, அப்படி இன்னும் வேறு ஏதாச்சும் ரூல்ஸை வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ட்டு அதையும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்ன டைம் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த நோ பால் இஷ்யூஸ் எல்லாம் பல பிரச்சனைகள் போனது. இந்த ஹைட்டு போனால் இந்த ரெண்டு சென்டிமீட்டர் இந்த மாதிரி மேலே ஸ்டெம்புக்கு போனால் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போனது. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக ஐபிஎல் அணிகள் எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்காங்க. பிசிசிஐ கண்டிப்பாக ஒரு சரியான விதிமுறைகளை கொண்டு வருவதற்கான தயார் நிலையில் இருக்காங்க. நம்ம பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றதை. தற்பொழுது இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் மற்றும் அன்கேப்ட் பிளேயர் ரூல்ஸ் ஒன்று போய் ஒன்று உள்ளே வந்திருக்கு. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.